Land information நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு agriculture லேண்டு, விவசாய பூமி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க இருக்கோம். இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே வந்து லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தோம்னா Madurai மாவட்டம் peraiyur தாலுகாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பத்து ஏக்கர் நண்பர்களே. ஒரு சுத்தமான ஒரு செம்மண் பூமி. மெட்ரல் ரோடு வசதி வந்து இந்த இடத்துக்கு ரோடு வசதி இருக்குது. மொத்தம் வந்து பத்து ஏக்கர் இருக்குது. ஒரு கிணறு, ஃப்ரீ இபி இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரண்டாக வந்து தோட்டத்தில் வந்து வந்து வாழை போட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது கிணறு. கிணறு நிறைய இப்போ வட்ட கிணறு, ஆழமான பெரிய கிணறு. மொத்தம் வந்து பத்து ஏக்கர் நண்பர்களே. பத்து ஏக்கர் வந்து ஒரு சமுக்கமான ஒரு இடம். இந்த இடத்துல வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு தென்னந்தோப்பு, ஒரு தோப்பு வந்து ஃபார்ம் ஹவுஸ் வந்து உருவாக்கக்கூடியவங்களுக்கு, ஒரு எலுமிச்சை அந்த மாதிரி ஏதாவது ஒரு தோட்டம் வந்து தோப்பு வந்து உருவாக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல அருமையான இடம் நண்பர்களே. பத்து ஏக்கர் செம்மண் பூமி. ஒரு செம்மண் பூமியாக பார்த்துட்டு இருக்கவங்க வந்து இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணலாம். ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து பதிமூணு லட்ச ரூபா. ஒரு ஏக்கருடைய விலை வந்து பதிமூணு லட்சம்னு சொல்கிறாங்க. இதில் தென்னை, கொய்யா, மா, சப்போட்டா, வாழை இந்த மாதிரியான எல்லா பயிர்களும் இதில் வந்து போட்டுக்கலாம். கரும்பு, எல்லா அனைத்து ப பணப்பயிர்களும் வந்து இந்த இடத்துல நல்லா வந்து நன்கு வந்து விளையும் நண்பர்களே. ஒரு அருமையான ஒரு விவசாய பூமி. இது வந்து பார்த்திங்கன்னா டி கல்லுப்பட்டிலேருந்து கரெக்டாக ஒரு பதிமூணு கிலோமீட்ரு, பேரையூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த இடம் வந்து கரெக்டாக நம்ம பேரையூர்லேருந்து வத்தலாப்பு போகிற மெயின் ரோடுக்கு மிக அருகாமையிலேயே வந்து இந்த இடம் வந்து பாதை வசதியோட மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பத்து ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் வந்து பதிமூணு லட்சம் நண்பர்களே.